வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய பேரவை என்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அடையாளத்தை தமிழ் பொது வேட்பாளர் என்ற நாடகத்தை முன்னெடுக்கும் தரப்புகள் திருடியுள்ளமையை தாம் வன்மையாக கண்டிப்பதாக முன்னணியின் பேச்சாளர் சுகாஸ் தெரிவித்துள்ளார். சீனாவை கட்டுப்படுத்தி தமது நலன்களை பேணக்கூடிய ஒருவரையே இந்திய மேற்கு தரப்புகள் விரும்புவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடலில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட 25 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மருத்துவர் உட்பட இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இலங்கையிலிருந்து மருத்துவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லவுள்ளமையானது சுகாதார அமைச்சுக்கு பாரிய பிரச்சினையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எலிக்காய்ச்சல் நோய் பரவும் ஆபத்தான இடங்களில் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான சாலையில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 15 பேர் காயமடைந்துள்ளனர். பிரான்சில் சுற்றுலா பயணிகள் சென்ற விமானம் விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். நைஜீரியாவில் நடந்த தற்கொலை தாக்குதல்களில் 18 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசிய பேரவை என்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அடையாளத்தை தமிழ் பொது வேட்பாளர் என்ற நாடகத்தை முன்னெடுக்கும் தரப்புகள் திருடியுள்ளமையை தாம் வன்மையாக கண்டிப்பதாக முன்னணியின் பேச்சாளர் சுஹாஸ் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் மற்றும் சில பொது அமைப்புகளும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டே தமிழ் தேசிய பேரவையாகும். இந்த பெயரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 2015ஆம் ஆண்டிலிருந்தே பயன்படுத்தி வருவதுடன் 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அந்த நாமத்தை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற நாடகத்தை முன்னெடுத்துள்ள அரசியல் கட்சிகளும் ஒரு சில சிவில் அமைப்புகளும் தமிழ் தேசிய பேரவை என்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாவித்த பெயரையும் அடையாளத்தையும் திருடியுள்ளதாகவும் இதனை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் உடனடியாகவே அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் தம்மிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இன்று அவர் கட்சியின் தலைமைச் செயலகத்தில் இது தொடர்பில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் தெரிவிக்கையில்,
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்று முண்டியடித்துக் கொண்டிருக்கின்ற சில அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் முந்த நாள் ஒன்று கூடி தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரில் ஒரு புதிய அமைப்பை உருவாக்கி இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள்.
உண்மையில் இது ஒரு திருட்டு. தமிழ் தேசிய பேரவை என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் சில பொது அமைப்புகளும் இணைந்து பயன்படுத்தி வருகின்ற ஒரு சொற்றொடர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 2015ஆம் ஆண்டு முதல் தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரை பயன்படுத்தி வருகிறோம். 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இந்த பெயரை பயன்படுத்தியே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியும் சில பொது அமைப்புகளும் இணைந்து எழுத்து மூலம் உடன்படிக்கை ஒன்றை மேற்கொண்டு அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 2018ஆம் ஆண்டு போட்டியிட்டிருந்தோம். அதற்கான ஆதாரங்களை நாங்கள் ஊடகங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். நாங்கள் மேற்கொண்ட ஒப்பந்தம் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. அதை தவிர அந்த தேர்தலில் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கை, பத்திரிகை விளம்பரங்கள் அனைத்தையும் பார்வையிடுகின்ற பொழுது நீங்கள் உண்மையை விளங்கிக் கொள்ளலாம். இது அனைவருக்கும் தெரிந்த விடயம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் பொது அமைப்புகளும் சேர்ந்து உருவாக்கிய அந்த கூட்டினுடைய பெயர்தான் தமிழ் தேசிய பேரவை என்பது அனைவருக்குமே தெரிந்த விடயம். உண்மை இவ்வாறு இருக்க, இந்திய மற்றும் சில மேற்கு நாடுகளினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய அவர்கள் விரும்புகின்ற ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை வெற்றி பெற வைப்பதற்காக தமிழ் தரப்பில் இருந்து பொது வேட்பாளர் என்ற ஒரு நாடகம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த நாடகத்தை முன்னெடுக்கின்ற அரசியல் கட்சிகளும் ஒரு சில சிவில் அமைப்புகளும் எங்கே தங்களுடைய பெயர்களை பயன்படுத்தி இந்த பொது வேட்பாளர் என்ற நாடகத்தை அரங்கேற்றினால் தமிழ் மக்கள் மத்தியிலே தங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டாதோ என்ற அங்கலாய்ப்பில் தமிழ் தேசியம் சார்ந்து தமிழினத்தினுடைய நலன்களை முன்னிறுத்தி அரசியலை முன்னெடுத்து வருகின்ற ஒரே ஒரு தரப்பான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அடையாளத்தையும் தாங்கள் உள்வாங்க வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாவித்த அந்த பெயரை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அடையாளத்தை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 2018 உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அந்த நாமத்தை தாங்கள் திருடி எடுத்துக்கொண்டு என்றாலும் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு அங்கீகாரத்தை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக இந்த பெயர் திருட்டிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது ஒரு அரசியல் நாகரீகமற்ற விடயம், உண்மையில் ஒரு வகையான திருட்டு. இதை உடனடியாக சிவில் அமைப்புகளும் அந்த அரசியல் கட்சிகளும் பகிரங்கமாக மன்னிப்பு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடமும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியிடமும் எம்மோடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளிடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கோரினால் நாங்கள் இந்த விடயத்தை இதோடு விட்டுவிட தயார். ஆனால் இதற்கு பிற்பாடு அவர்கள் தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது. அவர்களுடைய கொள்கையில் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தால், அவர்கள் எடுத்த முடிவு சரி என்று அவர்கள் கருதினால், அவர்கள் சொந்தமாக சுயமாக ஒரு பெயரை பாவிக்க வேண்டும். இன்னொருவருடைய பெயரிலே முதுகிலே தொங்கிக் கொண்டு தங்களுடைய நிகழ்ச்சி நிரல்களை நகர்த்துவதற்கு முனையக்கூடாது. நாங்கள் 2010களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து வெளியேறிய பொழுது புதிதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற பெயரை பாவித்து அரசியல் கட்சியை ஆரம்பித்தோமே தவிர தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரை நாங்கள் பாவிக்கவில்லை. ஏனென்றால் எங்களுக்கு எங்களுடைய கொள்கையில் நம்பிக்கை இருக்கிறது, எங்களில் நம்பிக்கை இருக்கிறது, எங்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறது. ஆனால் இன்று சில வெளிநாடுகளினதும் சிங்கள பௌத்த வேட்பாளர்களினதும் நிகழ்ச்சி நிரலில் செயற்படுகின்ற தரப்புகள் தங்களுடைய முகத்தோடு மக்கள் முன்னுக்கு போக முடியாது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய முகத்தோடு போய் தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கு முனைகிறார்கள். உண்மையில் இதற்கு பின்னால் இருக்கிற நிகழ்ச்சி நிரல் என்னவென்றால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களும் சேர்ந்து எடுத்திருக்கின்ற நிலைப்பாடு எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பது. ஏனென்றால் எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்ப்பதற்கு, ஏன் கதைப்பதற்கு கூட தயாராகி இருக்காத காரணத்தினால் நாங்கள் எங்களுடைய அபிலாஷைகளை வலியுறுத்துவதற்காக தேர்தலை பகிஷ்கரிப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறோம். அந்த முடிவை நீர்த்து போக செய்வதற்காகவும் பகிஷ்கரிப்பை தோல்வியடைய செய்து தமிழ் மக்களினுடைய வாக்குகளை சிங்கள பௌத்த வேட்பாளர்களுக்கு பெற்றுக் கொடுத்து இந்திய மற்றும் சில மேற்கத்தைய நாடுகளினுடைய நிகழ்ச்சி நிரலை நிறைவேற்றுவதற்காக சில சிவில் அமைப்புகளும் சில தமிழ் கட்சிகளும் சேர்ந்து முன்னெடுத்து வருகின்ற இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற நாடகத்திற்கு தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரை பயன்படுத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரை உபயோகிப்பதில் இருந்து அவர்கள் விலகி பகிரங்கமாக மன்னிப்பு கோரி, அந்த தவறுக்கு அல்லது பிழைக்கு திட்டமிட்ட செயலுக்கு மன்னிப்பு கோரி அவர்கள் அந்த பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று பகிரங்கமாக இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக கோரி நிற்கின்றோம். அல்லது அதற்கு எதிராக உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். தமிழ் மக்களும் தமிழ் உறவுகளும் எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரித்து இப்படியான சதிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கோரி நிற்கிறோம்.
சீனாவை கட்டுப்படுத்தி தமது நலன்களை பேணக்கூடிய ஒருவரையே இந்திய மேற்கு தரப்புகள் விரும்புவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
சீனாவை கட்டுப்படுத்த தமது நலன்களை பேணக்கூடிய ஒருவரையே இந்திய மேற்கு தரப்புகள் விரும்புவதாகவும் அவ்வாறான ஒருவரே ரணில் விக்ரமசிங்க என்றும் அவரை ஆதரிக்க செய்வதற்காகவே மொட்டு கட்சி மீது இந்தியா நெருக்கடிகளை பிரயோகித்து வருவதாகவும் அவரை ஆதரிக்க செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று அவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது கட்சியின் தலைமைச் செயலகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை தெரிவித்துள்ளார்.
ரணிலை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம் இந்திய தரப்பில் இருந்து கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் 100க்கு 100% இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கணிப்பும். ஏனென்று சொல்லி சொன்னால், மொட்டு தரப்பினர் முற்று முழுதாக ஒரு சீன சார்பானவர்கள் என்ற காரணத்தினால்தான் கடந்த காலத்திலே அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது அவர்களுடைய ஆட்சியிலே அவர்கள் செய்த ஊழல் மோசடிகள் காரணமாக, பொருளாதார கொள்ளையடிப்புகள் காரணமாக ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை பயன்படுத்தி மக்கள் வீதிக்கிறங்கி போராடுவதற்கான தூண்டுதல்கள் இந்திய மேற்கு தரப்பில் இருந்துதான் ஊக்கப்படுத்தப்பட்டது. அதற்கு பிரதானமான காரணம் இவர்கள் சீன சார்பானவர்கள் என்ற காரணத்தினாலே தான் அந்த நிலைமை ஏற்பட்டது. ஏற்பட்டு சீன சார்பு கோட்டாபய ராஜபக்சவும் அண்ணன் மஹிந்த ராஜபக்சவும் அந்த பதவியில் இருந்து சொந்த மக்களை வைத்துக் கொண்டே விரட்டியடிக்கப்பட்டார்கள். இவ்வாறு விரட்டியடிக்கப்பட்ட பிற்பாடு ரணில் விக்ரமசிங்க பதவிக்கு கொண்டு வரப்படுவதிலும் இந்திய மேற்கு நாடுகளுடைய வலிமையான கரங்கள் இருந்த காரணத்தினால்தான் ரணில் விக்ரமசிங்க அந்த பதவிக்கு வரக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு அவர் வந்த பிற்பாடு வந்து பல பில்லியன் ரூபாக்கள் இலங்கைக்காக செலவிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நாட்டு மக்கள் நாட்டை முன்னேற்றுவதற்காகவோ அல்லது நாட்டில் உள்ள மக்களின் பொருள் நெருக்கடிகளை தீர்த்தவர்களை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காகவோ மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் கிடையாது. மாறாக சீனாவை கட்டுப்படுத்தி இந்திய மேற்கினுடைய நலன்களை பேணக்கூடிய ஒருவர் மீது செய்யப்பட்ட முதலீடுகள், அந்த முதலீடுகள் என்பது வந்து ஒரு வரப்போற ஜனாதிபதி தேர்தலிலே அறுவடையாக மாறி அவர் மீண்டும் வெற்றி பெறுவதன் மூலமாகத்தான் இந்த நாடுகள் தங்களுடைய நலன்களை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த நோக்கிலே வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவர் ஏற்கனவே ஒரு ஊழல் பேர்வழி என்பதால் மக்கள் அவரை 15, 19ஆம் ஆண்டில் 20ஆம் ஆண்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அடியோடு தோற்கடித்திருந்தார்கள். அவ்வாறு தோற்கடிக்கப்பட்ட ஒருவரை வெல்ல வைப்பதற்கு இந்த ஏனைய தரப்புகள் அனைத்தும் அவருக்கு ஒத்துழைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த நோக்கிலே மொட்டு மீது மொட்டு என்று ஒரு போர் குற்றவாளிகளும் பொருளாதார குற்றவாளிகளாகவும் இருக்கிற பொழுது அவர்கள் மீது நெருக்கடிகளை பிரயோகித்து ரணிலை ஆதரிக்க செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. இதிலே இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவர் வெற்றி பெற வேண்டும், அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கும் மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஆனால் நாங்கள் ஒரு கருவிகளாக எங்களுடைய மக்களின் நலன்களை பலியிட்டு அவர்களுக்கு ஒரு பொழுதும் ஒத்துழைக்க முடியாது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் யாழ்ப்பாணத்தில் கவனீர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளால் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று முற்பகல் 10 மணியளவில் யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டோர் பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இப்போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நெடுந்தீவு கடலில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட 25 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 25 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று அதிகாலை 1 மணியளவில் நெடுந்தீவு கடற்பரப்பில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது 4 படகுகளையும் அதிலிருந்த 25 இந்திய கடற்தொழிலாளர்களையும் கைது செய்துள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 25 கடற்தொழிலாளர்களும் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் மேலதிக விசாரணைக்காக கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டு ஊர்காவற்துறை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மருத்துவர் உட்பட இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மருத்துவர் உட்பட இருவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து நேற்று நுணாவில் A9 சாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மருத்துவர் பயணித்த மகளூந்தும் உந்துருளியும் மோதி விபத்துக்குள்ளானதிலேயே உந்துருளியை செலுத்தியவரும் மகளூந்தை செலுத்திய மருத்துவரும் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விபத்து குறித்து சாவகச்சேரி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையிலிருந்து மருத்துவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல உள்ளமையானது சுகாதார அமைச்சுக்கு பாரிய பிரச்சனையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையிலுள்ள அரச மருத்துவமனைகளில் கடமையாற்றும் 5000 மருத்துவர்கள் வெளிநாடுகளில் மருத்துவம் செய்வதற்கு தேவையான பரீட்சைகளில் சித்தியடைந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சுக்கு இது பாரிய பிரச்சினையாக மாறியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசாங்க மருத்துவமனைகளில் தற்போது 20,000 மருத்துவர்கள் பணிபுரிவதாகவும் அவர்களில் 5000 பேர் வெளிநாடுகளுக்கு சென்றால் சுகாதார அமைச்சுக்கு பெரும் சவாலை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. ஐக்கிய ராச்சியத்தில் மருத்துவ பயிற்சி பெறுவதற்கு தகுதி பெற வேண்டிய 3500 பரீட்சார்த்திகளில் 750 பேர் இலங்கையர்கள் எனவும் அவர்களில் 550 பேர் பரீட்சைகளில் சித்தியடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மருத்துவர்கள் வெளிநாடு செல்வதை தடுக்கும் வகையில் சம்பள முறையை திருத்தியமைத்து அவர்களுக்கு நிதி கொடுப்பனவுகளை வழங்குமாறு அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் மருத்துவர் சமில் விஜேசிங்க அரசாங்கத்திடம் யோசனை முன்வைத்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எலிக்காய்ச்சல் நோய் பரவும் ஆபத்தான இடங்களில் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவும் ஆபத்தான மண்டலங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள 17 நிர்வாக மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் மற்றும் வீடுகளுக்கு சென்று தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சு அறிவிக்கவுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று முதல் சுகாதார அமைச்சினால் கிட்டத்தட்ட 1200 சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் 3500 குடும்ப சுகாதார செவிலியர்கள் பணியில் அமர்த்தப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் நாடு முழுவதும் சுமார் 5000 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச மருத்துவமனைகளில் வழங்கப்படும் இலவச மருந்தை உட்கொள்ளாத எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட 100 நோயாளிகள் ஆண்டுதோறும் இறக்கின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் குருநாகல், கேகாலை, இரத்தினபுரி, மாத்தறை, களுத்துறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களில் அதிகமானோர் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கண்டி பிரதான சாலையில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 15 பேர் காயமடைந்துள்ளனர்.
கொழும்பு கண்டி பிரதான சாலையின் வேவல் தினிய பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 15 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதேவேளை சம்பவத்தில் காயமடைந்த 15 பேரும் வரக்காபொல மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். பிரான்சில் சுற்றுலா பயணிகள் சென்ற விமானம் விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர்.
பிரான்சில் சுற்றுலா பயணிகள் சென்ற சிறிய விமானம் ஒன்று நெடுஞ்சாலையில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தானது பிரான்சின் கொல்லேஜியன் என்ற நகரத்திற்கு அருகிலுள்ள A4 நெடுஞ்சாலையில் வீழ்ந்து நேற்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது விமானத்தில் பயணித்த 3 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த விபத்து விமானம் மின்சார கம்பியில் மோதியதால் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விமானம் நெடுஞ்சாலையின் நடுப்பகுதியில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகி சிதைந்த நிலையில் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நைஜீரியாவில் நடந்த தற்கொலை தாக்குதல்களில் 18 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
நைஜீரியாவில் நடந்த தொடர் தற்கொலை தாக்குதலில் குறைந்தது 18 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 19 பேர் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது நேற்று முன்நாள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவின் வடகிழக்கு போர்னோ மாநிலத்தில் பெண் தற்கொலை குண்டுதாரிகளால் குவோசா நகரில் திருமணங்கள், இறுதிச் சடங்குகள் மற்றும் மருத்துவமனைகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களும் உயிரிழந்துள்ளதாக போர்னோ மாநில அவசர மேலாண்மை அமைப்பின் தலைவர் பார்கிண்டோ சைட் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை என்று நைஜீரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.